அறிவுறுத்தும் கருத்தும் ஆன்மீக சிந்தனையும் போராட்ட வாழ்வை வெல்லும் வரிகளை சுமந்த வரிகளை தந்தவர் கண்ணதாசன் என்று தனக்கே உரிய பாங்கில் கண்ணதாசனை புகழ்ந்து கூறினார்கள். அடுத்து திரு நா சீனிவாசன் ஐயா அவர்களை கவிதை வாசிக்க அழைக்கின்றேன்.
அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறுகூடல்பட்டி நாயகன் கவிஞர் கண்ணதாசனின் வாழ்த்து கவிதை. சுடர்விழி என்மேனி தீயானது, சுட சுட மனசு சுழலுதோ. பார்வையில் புது புது பேரழகி பாய்வது மனதில் பெரிய மயக்கமா. சிரிப்பென்னும் சுடரொளியோ சிலிந்த நெஞ்சின் இசையா, காதல் காற்றின் கிளியா, கவிஞன் வாய்மொழி தேனா. தொட்டதெல்லாம் தங்கமா, தொலைந்தாலும் நினைவிலியா. போதுமென சொல்ல மாட்டேன் போதாத காதல் போதையா. மழையென விழும் வார்த்தைகள் எல்லாம் மனமெங்கும் பூக்கும் தோட்ட மலர்களா. நெஞ்சுக்குள் எழும் இசைக்குள் யாவும் நிலையில்லாத நிஜமா. பார்வையின் பரவச விழியோர வேர்களா. காலங்கள் கடந்து போனாலும் காதல் கற்சிலைதானா. மயங்கிய எழுத்துக்களா, மனதில் நீதான் நிலவா. ஏழையின் மன ஒளியின் மன்மத மாளிகையா, கோவை உயிருடன் கலந்த சுடர் ஒளியா. மல்லிகை மயக்கத்தில் விழுந்த மாதுவா, என்னை கலங்க வைத்து காவியம் படைக்க வந்த மாதுவா. மனதில் தோன்றும் கார் முகிலா, மேடையில் கலந்த பாசத்தின் மேக கூட்டமா. உலகம் வாழ்த்தும் உந்தன் புகழை உயிருடன் இசைக்கும் மயக்கும் வரிகளா. கலங்கிய குட்டையை தெளிய வைத்திடும் மயக்கிடும் நெஞ்சில் மயக்கமா கலக்கமா. நன்றி.
கவிஞர் நா சீனிவாசன் அவர்கள் கவிஞரின் வாய்மொழி தேனாகவும் காதலில் போதை மிக்கவர், அதனால் அழியாத காதல் கவிதைகளை இந்த உலகத்திற்கு தந்தவர் என்றும், ஏழையின் மன மாளிகையை அழகாக்கியவர் கண்ணதாசன் என்றும், உலகம் புகழும் வரிக்கு சொந்தக்காரர் என்றும் தனக்கே உரிய திறமையோடு கவிதையை வெளிப்படுத்தினார். அதற்கடுத்து கவிஞர் மு பிரவீன் அவர்களை கவிதை வாசிக்க அழைக்கின்றேன்.
என்றுமே மங்காத நாவுடைய சிறுகூடல்பட்டி நாயகன் கண்ணதாசன் இசையாகி உங்கள் முன்னே கவிபாட வந்திருக்கிறேன். மேதகு மு பிரவீன். தலைப்பு சிறுகூடல்பட்டி நாயகன்.
கவியின் குரலில் கருணை ஊறினார், கனிந்த வார்த்தையில் உயிரூட்டினார். தனிமையில் துன்பத்தை பாட்டு செய்தவர், தரணியில் தேவனின் தூதனாய் வந்தவர், மனதுக்குள் மௌனங்கள் பேச வைத்தவர், மௌனத்தின் ஓசையை வரிகளில் எழுதியவர், மழலையின் பேச்சிலும் இசை கண்டவர், மனித வாழ்வின் அர்த்தம் சொன்னவர், அன்பை அழகா அழகாய் அலங்கரித்தவர், அழகு என்ற சொல்லையே அமுதாக்கினவர், பாசத்தில் நதிபோல் பாய்ந்தவர், பாடலுக்குள் உயிர் பிரவாகமாய் திளைத்தவர், இசையில் உணர்வை ஊற்றி உருவாக்கினார், இருண்ட மனதை ஒளியாக மாற்றினார். நீ எழுதிய வரிகளுக்கு மரணம் இல்லை, நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கு நிறைவே இல்லை. புத்தகமில்லா புலவராய் பிறந்தவர், புரளாத உண்மை சொன்ன மெய் ஞானி. உலகம் உன்னை மறந்தாலும் பரவாயில்லை, உண்மை உணர்ந்தவர்கள் என்றும் உன் நினைவில். எழுத்து உன்னை தேடும், இசை உன்னை வாழ்த்தும், இனிய கவிதைகளில் உன் நிழல் தோன்றும். புத்திசாலியானாலும் புரிதல் சொன்னவர், புதுமை என்ற சொல்லுக்கே அர்த்தம் நீ என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவிஞர் மு பிரவீன் அவர்கள் தனக்கே உரிய புதுக்கவிதை பாணியில் மங்காத நாவுக்கு சொந்தக்காரர், தரணியில் தேவனின் தூதாய் வந்து தமிழை செழிக்க செய்தவர் என்றும், மனித வாழ்வின் அர்த்தம் சொன்னவர் என்றும், பாடலில் உயிர் பிரவாகமாய் திளைத்தவர் என்றும், புரளாத உண்மைக்கு சொந்தக்காரர் என்றும் கவிஞரை வெகுவாகவே புகழ்ந்து கூறினார். அடுத்து ஏ செந்தில் வெங்கடாசலம் ஐயா அவர்களை கவிதை வாசிக்க அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் பணிவான வணக்கம். அவையை உள்ளடக்கிய ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் எம்மை போன்றோருக்கும் எமது பணிவான வணக்கங்கள். சிறுகூடல்பட்டி நாயகன். எழுத்துக்களால் எழுத்துக்களால் முத்திரை படைத்த சித்திரை, கவிதைகள் கட்டுரைகளால் காலத்தின் விழித்திரை, பத்திரிகை ஆசிரியர் பணியில் பதிப்புரை, கம்பர் பாரதியார் பாடல்களின் முகத்திரை, தமிழக அரசின் அரசவை கவிஞராக புலமை திரை, பாடல் வரிகளால் விழிப்புணர்வாக்கிய விந்தை திரை, வணிகர் மரபினை தமிழனின் கனித்திரை, சிந்தனையை தூண்டும் ஆளுமையின் அதிசயத்திரை, கண்களின் இமைகளாக பேச வைத்த வண்ணத்திரை, சிறகை விரித்து பறக்கும் வல்லமையின் சுவைத்திரை, அர்த்தமுள்ள இந்து மதம் ஆக்கத்தின் கொடைத்திரை, பாமரரை கவரும் உணர்வுகளின் கருத்திரை, எளிமையான வார்த்தைகளை.